Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 26/2/2025 புதன்கிழமை, மாசி மாதம் 14ஆம் நாள், திரையோதசி திதி இன்று காலை 11:09 வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. திருவோணம் நட்சத்திரம் இன்று மாலை 5:23 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் புதிய முடிவுகளை செயல்படுத்தி அல்லது ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட அவர் இன்றைக்கு சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கக்கூடிய நல்ல செலவுகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கின்ற நாடுகளிலேயே வேலை, தொழில் அமைப்புகள் முன்னேற்றமாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா, அதாவது சொந்த ஊரிலேயே சொந்த மாநிலத்திலேயே இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஒரு 10 நாளைக்கு இந்த மாதிரியான பலன்கள் நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டிற்கு தேவையான பொருள் வாங்குறது, டிவி வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, அல்லது டூ வீலரை விட்டுட்டு கார் வாங்குறது, இந்த மாதிரி சுக்கிரனுடைய சொகுசு பொருட்கள், சொகுசு அமைப்புகள் இப்போது செயல்படக்கூடிய, காசு செலவானாலும் பரவாயில்லைங்க, இதை நம்ம வாங்கித்தான் ஆகணுன்ற மாதிரி ஏற்கனவே சேமித்து வைத்திருக்கக்கூடிய பேங்க்ல இருக்கக்கூடிய, வீட்டில் இருக்கக்கூடிய, அல்லது மனைவிட்ட கணவன்கிட்ட இருக்கக்கூடிய காசை கூட்டி பெருக்கி போடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேகரித்து கூட ஒரு நல்ல பொருள் வாங்கி அதை இன்பமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இளையவர்களுக்கு இது நாள் வரைக்குமே இருந்து வந்த பயண தடை விலகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு இது கிடைக்கல, பாஸ்போர்ட் கிடைக்கல, அல்லது விசா கிடைக்கல, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மேஷத்தினருக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல இன்றைக்கு ராகு உச்ச சுக்கிரனோடு உங்களுடைய ராசிநாதனோடு இணைந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்கள் மூலமாகவோ அல்லது கூட்டாளிகள், பங்குதாரர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவர்கள் மூலமாகவோ உங்களுடைய இனத்தை சேராத, உங்களுடைய மொழி பேசாத, உங்களுடைய மதத்தை சேராத ஏதேனும் ஒரு சூழ்நிலையில வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒருவரின் மூலமாக பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு கோர்ட்டு கேஸ் போன்ற அமைப்புகள் எல்லாமே இப்போ ரொம்ப சக்ஸஸ் ஆகும். இந்த இதை வந்து ஒரு மே மாதம் வரைக்கும் கூட சொல்லலாம். இப்போ பிப்ரவரி கடைசியாச்சு, மார்ச் ஏப்ரல் இந்த 2 மாதமுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அப்படியே ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சுப தொடர்புகளில் இப்போ ராகு இருக்கிறதுனால பெரிய சங்கடங்கள் எதுவும் இல்லாத ஒரு இயல்பான நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அண்ணன் அக்காள்களை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அவர்களிடமிருந்து நல்லவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு சகோதர ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குறிப்பாக அக்காளுடைய ஆரோக்கியம் அல்லது அக்காளுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இப்பொழுது உச்ச சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருக்கிறார். ராகுவிற்கு கூடுதல் சுப தொடர்புகள் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் மட்டும் உபயோகப்படுத்தக்கூடிய அவங்களுக்கான நகைகள் செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கான ட்ரெஸ்ஸு, எல்லா ட்ரெஸ்ஸையும் வந்து ஆண்கள் போட முடியாது இல்லையா, பெண்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக செய்யக்கூடிய ஒரு பொருட்களை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் எனக்கு வியாபாரம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, விவசாயம் நல்லா இல்லை, என்னுடைய துறையில் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஜீவன அமைப்புகளில் வருமான அமைப்புகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இனிமேல் படிப்படியாக நல்ல வருமானம் வரும். வருகின்ற மே மாதத்திற்கு உள்ளாகவே ஏதாவது ஒரு தொழில் ஸ்டாண்டர்ட் ஆயிடும் என்கின்ற மாதிரியான படிப்படியான முன்னேற்றத்திற்கான ஆரம்ப நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. அதிலும் குறிப்பாக வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளை கொண்டவர்களுக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தந்தை மற்றும் பாக்கியத்தை குறிக்கக்கூடிய 9ஆம் பாவகத்தில் ராகு இருந்தாலும் கூட அவர் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து மறைமுகமாக பரிவர்த்தனை பெற்ற குருவோடும் அவர் தொடர்பு கொள்றார். அருமையான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அதுவும் சொல்லப்போனால் தீர்த்த யாத்திரைன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு புனித ஸ்தலங்களுக்கு போய் அதற்கான ஒரு தரிசன ஏற்பாடுகளை மேற்கொள்வது, அந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறது, ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிருந்த தெய்வ தரிசனம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வருவது, நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவது போன்ற ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகம் வரக்கூடிய நாளாக ஒரு 50 வயது மேற்பட்ட அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இப்போது ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அஷ்டமச்சனி விலகப் போகிறது, ஏதாவது ஒரு தெய்வ தரிசனம் பண்ணிவிட்டு வந்து விடுவோம், அல்லது தாய் தகப்பனுக்காவது ஏதாவது ஒரு நல்லதுகளை செய்வோம் என்கின்ற மாதிரியாக குடும்பத்திற்குள்ளேயே கூட இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வருகிறது. 9ஆம் இடம் பாக்கியத்தை குறிக்கும் என்பதால் பாக்கியத்தில் இருந்த ராகு வந்து இப்போது விலகப் போகிறார். இதுவரைக்கும் பாக்கியத்தை அனுபவிப்பதற்கு தடை இருந்தவர்கள், புத்திர பாக்கியம் கிடைக்காதவர்கள், வேலை பாக்கியம், தொழில் பாக்கியம், கல்வி பாக்கியம் போன்ற எந்த பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்ததோ அது எல்லாமே வருகின்ற மே மாதத்திற்குள் கிடைத்து விடுவதற்கான அடிப்படை நிலைகள் உருவாகக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட குருச்சுக்கிர தொடர்புகளில் உன்னதமான நல்ல அமைப்புல இருக்கிறார். பொதுவாகவே ராகு 8ஆம் இடத்துல இருந்தால் மறைமுகமான தனலாபங்களை கொடுப்பார். அதுவும் சுபர் தொடர்போடு இருக்கும்போது குறிப்பிட்ட ஒரு அமைப்புல நல்ல விதமான அமைதை கொடுப்பார். ஆக இந்த அமைப்புல எந்த விதமான எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகள், யூக வணிகம் போன்ற அமைப்புகள், அல்லது இணையத்துல ஏதேனும் ஒரு நிலையில ஒரு அபரிவிதமான பொருள் அமைப்புகள், லட்சக்கணக்கில் இல்லைங்க கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணும்ன்ற முயற்சிகளில் இருக்கிறேன் என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் எண்ணம் பலிக்கக்கூடிய, முயற்சிகள் பலிக்கக்கூடிய, எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இது வரைக்கும் எவ்வளவு முயற்சி செஞ்சும் நடக்காத ஒரு விஷயம் டக்குன்னு அதிர்ஷ்டத்துல நடக்கும் இல்லைங்களா? அந்த அதிர்ஷ்டத்துல நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு படிப்படியாக உருவாகக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. வருகின்ற மே மாதத்திற்குள்ளாகவே இந்த உச்ச சுக்கிர தொடர்பு, குருவின் தொடர்பில் இருக்கக்கூடிய ராகு போகும் பொழுது, மாற்றம் நடக்கும் பொழுது, வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ராகு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த மாற்றம் நடப்பதற்குள்ளேயே ஒரு எதிர்பாராத நிலை மாற்றத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுத்து விட்டு போகக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்கள், மனைவி, கணவன், காதலன், காதலி போன்றவைகளை குறிக்கக்கூடிய 7ஆம் பாவகத்தில் இப்போது உச்ச சுக்கிரனோடு ராகு அப்படியே அருமையாக அமர்ந்திருக்கிறார். அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக தொழில் அமையக்கூடிய காலகட்டம், அவர்களின் மூலமான முன்னேற்றம், அவங்கக்கிட்ட ஒரு கைமாத்தா கடன் வாங்குறது அல்லது ஏதேனும் அவங்க நமக்கு ஃபேவராக ஏதாவது செய்யறது போன்ற நன்மைகள் இன்னும் 2-3 மாசத்துக்குள்ள கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தன்னுடைய இனத்துக்காரர் அல்லாத இன்னொருவரை காதலிப்பவர்களுக்கு பெற்றோர்களுடைய சம்மதம், சமூகத்தினுடைய ஒப்புதல் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது நிச்சயமாக உண்டுங்க. ஏதேனும் ஒரு சூழ்நிலையில இளைஞர்களுக்கு இன்றைக்கு ஒரு நட்புகள் துணை புரியக்கூடிய தன்மை, வாழ்க்கை துணைவர் யார் தான் இவர் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய செயல்கள்லாம் இந்த வாரத்துக்குள்ளேயே நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் பெண்ணுக்கும் பெண்ணால் ஆணுக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. இதை வயதிற்கு ஏற்றாற் போல நம்ம புரிஞ்சிக்கலாம். ஒரு நிலையில தோழியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், தாரம் தன்மகள் போன்ற எல்லா வகை உறவுகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கு இப்பொழுது நல்லவைகளை செய்யக்கூடிய, அதை போலவே கன்னிராசிக்கார பெண்களுக்கு ஆண்களால் நன்மைகள் நடக்கக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய அற்புத இடத்துல ராகு உச்ச சுக்கிரனோடு இருக்கிறார். ராசிநாதனை அவர் பாதிப்பது போல தோன்றினாலும் கூட ராசிநாதன் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கனால அந்த பாதிப்புகள் கண்டிப்பாக இல்லை, விலகுது அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப கடனற்ற நோயற்ற ஒரு வாழ்க்கையை கொண்டு வருவதற்கான அத்தனை அமைப்புகளையும் இன்னும் ஒரு 3 மாசத்துக்குள்ளேயே ராகு பகவான் நிச்சயமாக துளாராசிக்காரர்களுக்கு செஞ்சிருவார். கடனை நினைத்து ஒரு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, இவ்வளோ பெரிய கடனில் போய் மாட்டிக்கிட்டனே, இப்படி மாட்டிக்கிட்டனே, தொழில் இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு நியாயமான முறையில் கடன் தீர்வதற்கான ஆரம்ப அமைப்புகள், அதற்கேற்ற வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இன்று முதல் ஆரம்பிக்குதுங்க.
நோய் தொந்தரவு, ஒரு 50 வயசாயிடுச்சு, 60 வயசாயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது, டாக்டர்கிட்ட போனால் அவர் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு மனசில் தான் ஏதோ இருக்குன்னு சொல்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நீங்கள் பூரண உடல் ஆரோக்கிய நலத்தோடு இருக்கிறீங்கன்றதுனால அமைப்புக்கான தன்னம்பிக்கையான அமைப்புகள் உங்களுக்கே தெரிகிற மாதிரி. மற்றவங்க சொன்னால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு அது தோணணும் இல்லையா? அப்போ நம்ம நல்லா தான் இருக்கிறோம் என்கின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உணர்வுகள், தன்னம்பிக்கை உணர்வுகள் ஆறாம் இடத்து ராகுவால் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் மற்றும் அதிர்ஷ்ட பாவகம்னு சொல்லப்படக்கூடிய சிந்தனைகளை குறிக்கக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் இப்போது ராகு இருக்கிறார். குருச்சுக்கர தொடர்புகளில் இருக்கிறார். மிகப்பெரிய நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ராகுவுடைய ஒரு நிலையான அமைப்புகள்னு சொல்லப்படக்கூடிய வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் இப்போது ஒரு எண்ணங்கள் வரும். தூர இடங்களில் போய் படிக்கலாம், டெல்லியில் போய் படிக்கலாம், ஹைதராபாத்தில் போய் படிக்கலாம், பெங்களூரில் போய் படிக்கலாம், வேலை செய்யலாம், அந்நிய நாட்டுக்கு போகலாம். குறிப்பாக சுக்கிரன் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார் இல்லையா, சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரியான இடங்களுக்கு போகலாம் வரலாம் என்பது மாதிரியான மாணவர்களுக்கே சில நல்ல ஐடியாக்கள், எண்ணங்கள் உதயமாகி அதை அப்படியே செயல்படுத்தப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிள்ளைகளால் ஏதாவது செலவுகள் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு இன்ப செலவுகள் தான். புள்ள படிக்கிறதுக்கு செலவு பண்ணுறேன், புள்ள கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறேன், பிள்ளையுடைய எதிர்காலத்திற்கு செலவு பண்ணுறேன் என்பது மாதிரியான ஒரு நியாயமான நல்ல செலவுகள் குழந்தைகளுக்காக விருச்சிகராசிக்கார பெரியவர்கள் செய்யக்கூடிய செலவுகளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். எல்லா நிலைகளிலையும் இன்றைக்கு ஒரு நல்ல பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்பதால் கடந்த காலங்களில் அப்பா அம்மாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட அந்த கவலைகள் தீரக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4, 10ஆம் இடங்கள்ல இப்போது ராகு கேதுக்கள் உச்ச சுக்கிரனுடைய தொடர்புல இருக்கிறாங்க. பொதுவாகவே 4ஆம் இடத்துல ராகு இருந்தாலே அம்மா கூட கொஞ்சம் கருத்து வேற்றுமையை கொடுப்பாரு. அம்மாவுடைய உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கவலைப்பட வைப்பார். அது எல்லாமே சுபத்துவமாக இருக்கும்போது தலைகீழாக மாறும் என்பதால் எல்லா நிலைகளிலும் ஏற்கனவே அம்மாவோடு இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இருந்து வந்த, காலேஜில் இருந்து வந்த ஒரு பற்றில்லாத ஒரு நிலைமை. என்னத்தை படித்து என்னத்தை படித்து ஒரே டென்ஷனாக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இவ்வளவு எப்படி படிக்கிறது, சீட்டெல்லாம் கிடச்சிருச்சு, ஆனால் புக்கை பார்த்தாலே பயமாக இருக்குதே, வரிசையாக அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கே, என் உயரத்தை விட புக்கு உயரம் ஜாஸ்தியாக இருக்கே என்கின்ற மாதிரியாக மாணவ கண்மணிகள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய கல்வி அழுத்தங்கள்லாம் இனிமேல் தீரக்கூடிய அமைப்பு. எதையும் நம்மளால் படிக்க முடியும், டக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் தனுசு ராசிக்காரர்கள். உண்மையிலே கொஞ்சம் நல்ல புத்திசாலிகளாக பொறுமை வாய்ந்தவர்களாக இருப்பீர்கள். அவர்கள் அனைவருமே ஒரு குருவுக்கு சமம் தான். ஏன்னா குரு வந்து தனுசு ராசியோட அதிபதி. ஆக கல்வி மேன்மை ஏற்படக்கூடிய, கல்வியை பார்த்து பயப்பட்டு கொண்டிருந்த மாணவர்கள் அனைவருக்குமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு படிப்பில் முதல் நிலையாக வருவதற்கான ஆரம்பங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க மாணவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்தையும் தரக்கூடிய மூன்றாம் இடத்துல இப்போது ராகு மிக அருமையான நல்ல அமைப்பில் இருக்கிறார். அற்புதமான அறிமுகங்கள், அற்புதமான மாற்றங்கள், தகவல் தொடர்பு சரியாக உபயோகப்படுத்திக்க கூடிய அமைப்பு. இப்போ மகர ராசிக்காரங்க எல்லாருமே இன்டர்நெட்டு, சமூக ஊடகங்களை சரியாக உபயோகப்படுத்திக்குவீங்க. இன்னைக்கு காலங்களே அப்படியே சமூக ஊடகங்களை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. அதில் விற்கலாமா, இதில் விற்கலாமா, அதில் வீடியோ போடலாமா, இதில் வீடியோ போடலாமான்னு போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த சமூக ஊடகங்களை மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக சரியாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய அதற்கான ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். ராகு இன்றைக்கு சுபரோடு சேர்ந்திருக்கின்ற ஒரு அமைப்பில் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்விகளிலிருந்து வந்த ஒரு படிப்பினைகளை கற்றுக்கொண்டு தோல்வியை எப்படி வெற்றியாக மாற்றிக்கொள்வது என்பது போன்ற அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு அப்படியே ஆரம்பிக்கின்றன. சகோதர அமைப்புகளில் இருந்து வந்த சங்கடங்கள், தம்பி கூட பேச முடியல, அண்ணன் கூட பேச முடியல என்கின்ற மாதிரியாக இருந்தவைகள் அவ்வளவும் விலகக்கூடிய தன்மைகள். இந்த வாரத்திலேயே நம்மளை விட உயர்வான ஒருத்தருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம், ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம். ஒருவருடைய அறிமுகம் கிடைத்து அவர் மூலமாக வாழ்க்கை மாறக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டில் ராகு உச்சனோடு சேர்ந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாள். என்ன மாற்றங்கள்? காசு பணம் இது வரைக்கும் வராமல் இருந்த சூழ்நிலையில இனிமே வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. எல்லா நிலைமைகள்லையும் பார்த்தீங்கன்னா பணம் வர்ற வழிகள் அடைபட்டு போச்சுங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஜென்மச்சனி வந்து இப்படி வாட்டும்னு எல்லாருக்குமே தெரியல. அதுவும் இளைஞர்கள் பாடு ரொம்ப திண்டாட்டம். வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சா சம்பளம் சரியா இல்லை, பேர் கிடைக்கல, மகா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த மாதிரியான சூழல்களில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக பணம் வருவதற்கான வழிகள் திறந்து விடப்படுவதற்கான எல்லா நிலைகளும் மாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். சம்பளம் சரியாக இருக்கும், நல்ல சம்பளத்திற்கு போக முடியும், வேலையில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு சம்பாதிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக வெள்ளை நிறமுள்ள உணவுப் பொருள், அரிசி, உணவு போன்றவைகள், பதப்படுத்தப்பட்ட பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளை ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள் அல்லது இறக்குமதி செய்யக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த தொழில் கஷ்டம் நஷ்டம் போன்றவைகள் விலகக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு முன்னேற்றமான எண்ணங்கள் மனசுல வரக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துல தோற்று போனோம்னு நினைக்கிறீங்களோ, இந்த இடத்துல பேர் கெட்டு போச்சுங்க, இந்த இடத்துல வாக்கை காப்பாற்ற முடியாமல் போச்சு, இந்த பெண்கிட்ட ஒரு நல்ல விதமாக என்னால் நடந்துக்க முடியல, இந்த ஆண் என்னை பற்றி தவறாக நினைத்து கொண்டார், இந்த மாதிரி 1 7ஆம் இடங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் போய் ராகு கேதுக்கள் அமைஞ்சிட்டதுனால ஏதாவது ஒரு குழப்பத்தில் தெரியாத்தனமாக அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோமே, தெரியாத்தனமாக போய் மாட்டிக்கிட்டோமே என்கின்ற மாதிரி எப்படி வெளியே வருவது என்கின்ற முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான யோக நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் அடுத்தடுத்து முன்னேற்றமான வழிகள் நம்ம கண்ணுக்கு தெரியும், அதை நம்ம அப்படியே பிடிச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் என்கின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த இமேஜ் கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, வீட்டில் கூட நம்ம பேர் கெட்டு போச்சு, வேலை செய்கிற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, வியாபாரம் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு, இந்த தப்புனால நம்மளை பற்றி மற்றவங்கெல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க என்கின்ற மாதிரியாக மனசுக்குள்ளே இது எப்படி மாத்துறதுன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இழந்து போன கௌரவம், அந்தஸ்து, மரியாதை போன்றவைகளை மீட்டெடுக்கக்கூடிய சம்பவங்கள் கிடைத்து அதை நீங்கள் அப்படியே நல்ல விதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய சுப நாள் மீனத்திற்கு இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி, ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிடத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாருமே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மிக தேவையான ஒரு கேள்வி என்னன்னா, நீச்சபங்க ராஜயோகம் கொஞ்சம் அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா. நீச்சம்ன்றாங்க, பங்கம்ன்றாங்க, வெறும் நீச்சம்ன்றாங்க, வெறும் நீச்ச பங்கம்ன்றாங்க. நீங்களே ஒரு சில இடங்களில் விளக்கி சொல்றீங்க, நீச்ச பங்கம் என்பது வேறு, நீச்சபங்க ராஜயோகம் என்பது வேறுட்டு. இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு கிரகம் நீச்சமானாலே எங்களுக்கு பயம் வருது. ஏன்னா நீச்சமானாலே ஆதி காலத்து நூல்கள்லையா இருக்கட்டும், விளக்க நூல்களாக இருக்கட்டும், அது அவ்வளவுதான். ஒரு ஜோசியர்கிட்ட போகிறோம், எல்லா கிரகமும் நீச்சமாக இருக்குது, இவன் அவ்வளோதான், இது பேட ஜாதகம்னு அப்படி தூக்கி போடுறாரு. ஆனால் வாழ்க்கையில் பார்த்தா அந்த எல்லா கிரகங்களும் நீச்சமான ஒருவர் வாழ்க்கையில் நன்றாகவே இருக்கிறார். ஆக இந்த நீச்சபங்க ராஜயோகம் என்பது எப்படி செயல்படுகின்றதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமான்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஜோதிடம் மேலோட்டமாக தெரியக்கூடிய ஒன்றை மட்டும் நம்பி அப்படியே பலன் சொல்வது அல்ல. ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய சூட்சுமமான விஷயம். சூட்சுமமான விஷயம்னா அதுக்காக எல்லாருக்கும் புரியாதுன்னெலாம் சொல்ல மாட்டேன். எல்லாருக்குமே கண்டிப்பாக புதன் வலுத்தவர்களுக்கு இந்த ஜோதிடம் கண்டிப்பாக பிடிபடும். அதாவது நான் அடிக்கடி சொல்வதைப் போல, சுருக்கமாக சொல்வதைப் போல, விதியை விட விதி விலக்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட வேண்டிய சாஸ்திரம் இது. நீச்சம் என்று விட்டாலே அது ஒன்றுமே இல்லாதது அப்படின்னு சொல்றதற்கான அமைப்புகளே இல்லை. நான் உண்மையில் நீச்சத்தை பற்றி விளக்கியது மாதிரி நீச்சம் என்பது ஒருவருக்கு மட்டுமே, உங்களுக்கு மட்டுமே அதனுடைய காரகத்துவத்தை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. குரு நீச்சமானா பணமே வராதுன்னு கிடையாது. உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு மட்டும் தேவையான ஒரு பணவரவு, பொருள் வரவு உங்களுக்கு கிடைச்சே ஆகும். சுக்கிரன் நீச்சமானால் உங்களுக்கு மனைவியே கிடைக்காது, பெண்ணே கிடைக்காது என்பது அல்ல. பெரும்பாலும் சுக்கிரன் நீச்சமானவர்கள் சுக்கிரன் அதன் பிறகு சந்திர அதியோகத்தால் சுபத்துவமானாலோ குருவின் பார்வையில் இருந்தாலோ மிகப்பெரிய ஒழுக்கமானவர்களாக இருப்பார்கள். மிகப்பெரிய ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? ஒரே பெண்ணோடு வாழ்தல், ஒரே ஆணோடு வாழ்தல் மிகப்பெரிய ஒழுக்கம் இல்லையா?
பிறந்ததிலிருந்து என்னுடைய மனைவியை தவிர நான் வேறு யாரையும் கண்ணெடுத்து பார்த்ததில்லை என்கின்ற ஒரு ஆண் சொல்வாரேயானால் அவர் மிக ஒழுக்கமானவர் இல்லையா? இது மாதிரியான ஒழுக்கத்தன்மைகளையும் இந்த நீச்ச கிரகங்கள் தான் கொடுக்கும். ஆனால் இதே கிரகம் பாபத்தன்மை என்று சொல்லப்படக்கூடிய நீச்சமானதற்கு பிறகு அவர் ராகு சனி போன்ற கிரகங்களோடு செவ்வாயோடு சேர்வாரேயானால் மட்டும்தான் ஒழுக்க குறைவுகளை கொடுப்பார். ஆக நீச்சத்திலையும் பாபத்துவமா சுபத்துவமா என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு, நீச்சம் பங்கம் அடையும் போது அது இயல்பை அடைகிறது. ஆனால் முதலில் நீச்சத்தை அடைந்து விட்டு பிறகுதான் பங்கம் அடைகிறது என்பதை புரிஞ்சு கொள்ளணும். ஒரு சுக்கிரதசை நடக்குது, 20 வருஷ சுக்கிரதசையில சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார். ஆனால் நீச்ச பங்கத்தை அடைந்திருக்கிறார். முதல் 10 வருடங்கள் அவர் நீச்சத்தை செய்வார், பின் 10 வருடங்கள் பங்கத்தை செய்து உயர்த்துவார். ஒரு சூரிய தசை நடக்கிறது. துலாத்தில் ஐப்பசி மாதம் பிறந்தவருக்கு சூரியன் நீச்சமாக இருக்கிறது. சூரியனுடைய தசை 6 வருஷம். அங்கேயே சூரியன் இவரோடு சேர்ந்திருக்கிறார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். அது ஒரு நீச்ச பங்கம். ஆக முதல் பகுதியாகிய 3 வருட சூரிய தசை முதலில் நீச்சத்தை செய்து அதன் பிறகு பங்கத்தை செய்யக்கூடிய அமைப்புல 6 வருட சூரிய தசையில பிற்பகுதி 3 வருடங்கள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனா அந்த நீச்சபங்க ராஜயோகம் என்பது அதிக ஒளி பொருந்திய உச்ச கிரகத்தோடு அந்த நீச்சன் சேர்வதை தான் நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்றோம். நீச்சமான சுக்கிரன் அங்கே உச்ச புதனோடு சேர்ந்திருந்தாரே ஆனால் நீச்சபங்க ராஜயோகம். நீச்சபங்க ராஜயோகம் என்பது இழந்து போன தன்னுடைய வலிவை 2 மடங்காக அது திரும்ப பெறக்கூடிய தன்மையில தான் உண்மையிலேயே நம்முடைய மூல நூல்களில் சொல்லப்படுதுங்க. 100 மார்க் எடுக்க வேண்டிய பையன் வந்து 120 மார்க் எடுத்தான்னா எப்படியோ 100 மார்க்குக்கு மேலே மார்க்கே கொடுக்க முடியாது, ஆனால் உனக்கு மட்டும் 120 மார்க் போடுறோம்ப்பா அப்படின்னு ஒரு வாத்தியார் சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இருக்கும். அந்த மாதிரி அதிகமான ஒரு தன்மையை, அதிகமான தன்னுடைய காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில தான் இந்த நீச்சபங்க ராஜயோகம் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆகவே இந்த நீச்சம், நீச்சபங்கம், நீச்சபங்க ராஜயோகம் என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது அந்த கிரகம் என்ன செய்யும் என்பதை தெளிவாகவே சொல்லிவிட முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.